அதே ஜூம் அங்க ஜூம் இறங்கு.
நண்பா தெரியாது நண்பா.
இந்த ரவுண்டே போடல, இந்த ரவுண்டு மட்டும் போடு.
மணிக்குண்டே தம்பிக்கிட்டு
ஏய் சார்
தம்பிகளா சி டைப் சார்ஜர் இருந்தா கொடுங்களா. ஆனா அடுத்த சுற்று மகேஷ் கதிரவன் அரசங்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுத்தெரு. அதனை தொடர்ந்து தேசின் பை உசிலம்பட்டி சாய்ஸ் கோர்ட். ஆனா அடுத்த சுற்று மகேஷ் கதிரவன் அரசங்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுத்தெரு. அதனை தொடர்ந்து
தம்பி ஆப்டேட் தான் திருப்பணும் ஒழுங்கா.
நண்பா யாருண்ணே நண்பா? ஜூம் போதும்
இந்த சுற்றிலும் போனஸ் போடும் வீரருக்கு டிஎம்கே முத்து பிரதர்ஸ் வழங்க ரொக்க பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா அடுத்த சுற்று மகேஷ் கதிரவன் அரசங்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுத்தெரு ரெடியா இருங்க. அதனை தொடர்ந்து கலியமூர்த்தி கபடி கழகம் வளம்பக்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய விஎம்கே களமாவூர். அண்ணே நீங்களும் ரெடியா இருங்க. ஸ்ப்ரே கொடுங்கடா தம்பி.
நண்பா கையை வருது.
அண்ணே ஒரு சிறிய மாற்றம். அடுத்த சுற்று மகேஷ் கதிரவன் அரசங்குடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுத்தெரு. அதனை தொடர்ந்து முருகானந்தம் பிரதர்ஸ் ராப்புசல் செட்டிப்பட்டி, அதனை தொடர்ந்து வளம்பக்குடி களமாவூர். அண்ணே மூணு ரவுண்ட் அறிவிச்சிருக்கா, ரெடியா இருங்க.
ஊரத்திப்பட்டி தேர்ட் ரைட். Third raid ஊரத்திப்பட்டி.
அண்ணே, நத்தக்காடு அணியின் கேப்டன் விழாமடிக்காங்கண்ணே. நத்தக்காடு அணியின் கேப்டன் விழாமடிக்காங்கண்ணே.
நண்பா, இந்த வா நண்பா. திருப்பதி வா. ஏய், நீ என்ன
இதற்கு அடுத்த சுற்றானது மகேஷ் கதிரவன் அரசங்குடி, இளையராஜா நினைவாக புதுத்தெரு.
இந்த ரவுண்டு திருப்ப, அடுத்த ரவுண்டு நான் திருப்புறேன். ஏய், நல்லா தானே திருப்புறேன். ஒன்றும் இல்லையே.
நீ எதாவது போட்டு விட்டு போ, உன்னால முடிஞ்சா. ரெண்டு எடுத்து வந்தேன் ரெண்டு.
ஊரத்திப்பட்டி மூன்று, உசிலம்பட்டி மூன்று. இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளி. இதற்கு அடுத்த சுற்றானது மகேஷ் கதிரவன் அரசங்குடி, இளையராஜா நினைவாக புதுத்தெரு. இதற்கு அடுத்த சுற்றானது மகேஷ் கதிரவன் அரசங்குடி, இளையராஜா நினைவாக புதுத்தெரு. உசிலம்பட்டி நான்கு, ஊரத்திப்பட்டி ஐந்து. புள்ளிகள் முன்னிலையில் ஊரத்திப்பட்டி.
இதற்கு அடுத்த சுற்றானது மகேஷ் கதிரவன் அரசங்குடி, இளையராஜா நினைவாக புதுத்தெரு. முதல் பாதி ஆட்டத்தில் உசிலம்பட்டி ஐந்து, ஊரத்திப்பட்டி ஐந்து.
ஊரத்திப்பட்டியில் ஜெர்சி நம்பர் பதினாலு போனஸ் போட்டா தென்னதுரையன்பட்டி கணேஷ் மாமா வழங்கும் ரொக்க பரிசு.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து.
இப்போ போட்டு
ஏதோ ஒன்று போடுறானா அது
இப்போ போட்டு ஒன்று. இப்போ அறுபத்தி ரவுண்ட் இல்லாமல் அடுத்த ரவுண்ட், அறுபத்தி ரவுண்ட் இல்லாமல் அடுத்த ரவுண்ட் போட்டு ஒன்று.
என்னடா ஏய் கடைசி முடி என்ன கேட்கிறேன் தெரியுமா? எதை போட போட சொன்னா ஏதோ ஒன்று போடுவான்.
கூண்டோட காலியாக இருக்கும் கொஞ்ச நேரத்துல.
ரவுண்டு போட
ஆ, அடுத்த ரவுண்டுக்கு எல்லா ரவுண்டும் எல்லா ரவுண்டும்
முதல்ல இருந்தே அவங்ககிட்ட முதலே சொல்லணும்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
வேற எங்க யாரு? எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எப்படி சொல்லியா?
ஓ இருடா ரவுண்டு போடுவான் இப்போ தானே சொன்னேன். இன்னொரு பத்து இருபது நிமிஷம் அவங்க இரு நீ சொன்ன போடு. எங்கள் உங்கள் ஊரில் பத்தியா அவன் பொறுமையாக தான் போடுவான்.
என்னண்ணா என்னண்ணா அப்படி பண்ணுறீங்க? ஆய்
அது அப்படிதான் அடிக்க லூஸ் ஆகிடும் பார்த்து. அந்த லைட்டு தெரியாம மட்டும் எடு கீழே கண்ணத்தை.
இராய் கரெக்டாக.
தம்பி வேலி, உங்க வீட்டுல மூணு சாக்ஸ் கிடக்கு, அதை எடுத்து கொடுத்தாலே ஒரு டீம் போயிட்டு வாங்க.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்ட முடிவடே கடைசி ஐந்து நிமிடம்.
உசிலம்பட்டி ஏழு, ஊரத்திப்பட்டி ஏழு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
ஆகா, அருமையான ஒரு போட்டி. அது என்ன மாவட்டம், இது என்ன மாவட்டம், ரெண்டுமே புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
உசிலம்பட்டி ஏழு, ஊரத்திப்பட்டி எட்டு.
என் தமிழ் வேந்தா பாடிடுவேன் நீங்கள்கிட்ட. ஏண்டா தமிழ் முஸ்லீம் தமிழ் வந்தால் பாடிடுவேன்.
நம்ம சிறுவட்டெல்லாம் முதல்ல
உசிலம்பட்டி ஏழு, ஊரத்திப்பட்டி எட்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு.
ரவுண்ட் முடியும். ஆட்ட முடிவடைய கடைசி நான்கு நிமிடம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு.
அருமையான ஒரு டேக்கல் பரணி.
உசிலம்பட்டி ஒன்பது, ஊரத்திப்பட்டி எட்டு.
பஞ்சர் ஆயிரும் பரணி, பஞ்சர் ஆயிரும். ஒழுங்கா பாரு.
இதற்கு அடுத்த சுற்றானது மகேஷ் கதிரவன் அரசங்குடி, இளையராஜா நினைவாக புதுத்தெரு.
மேட்ச் ஆரம்பிக்கும் போது நூறு பேர் இருந்தாங்க.
சூப்பர் ரைட்.
இப்ப ஒருத்தவன கூட காணோம்.
உசிலம்பட்டி பதினொன்று, ஊரத்திப்பட்டி எட்டு.
இப்ப பாடி செல்லும் வீரர் போனஸ் போட்டா தென்னதிரையன்பட்டி கணேஷ் மாமா வழங்க ரொக்க பரிசு.
உசிலம்பட்டி பதினொன்று, ஊரத்திப்பட்டி எட்டு.
சிங்கத்தை சாட்சி விட்டாங்கயா. ஆட்ட முடிவரை கடைசி மூன்று நிமிடம்.
உசிலம்பட்டி பன்னெண்டு, ஊரத்திப்பட்டி எட்டு. உசிலம்பட்டி பதிமூன்று, ஊரத்திப்பட்டி எட்டு. ஊரத்திப்பட்டி எட்டு, உசிலம்பட்டி பதினாறு. உசிலம்பட்டி
உசிலம்பட்டி டூ டைம் அடுவோம். ஆட்ட முடிவரை கடைசி இரண்டு நிமிடம். ஆனா அடுத்த சுற்று மகேஷ் கதிரவன் அரசங்குடி புதுத்தெரு. மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்கண்ணே, லேட் பண்ணாதீங்க, உள்ள வந்துருங்க.
ப்ரோ உங்களுக்கு சீட்டு முடியுது.
அதனைத் தொடர்ந்து செட்டிப்பட்டி முருகானந்த பிரதர்ஸ் ராப்புசல். அதனைத் தொடர்ந்து வளம்பக்குடி களமாவூர். அண்ணா ரெடியா இருங்கண்ணே.
உசிலம்பட்டி பதினாறு, ஊரத்திப்பட்டி எட்டு. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். ஆ,
அண்ணா அடுத்த சுற்று
ஆறு மணிக்கு மேல டீ சப்ளை.
உள்றாங்கண்ணே. மகேஷ் கதிரவன் அரசங்குடி புதுத்தெரு உள்றாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து செட்டிப்பட்டி முருகானந்த பிரதர்ஸ் ராப்புசல். அதனைத் தொடர்ந்து வளம்பக்குடி
உசிலம்பட்டி தேர்ட் ரைட்.
களமாவூர். அதனைத் தொடர்ந்து
ஐந்து மணிக்கு மேல் tea supplier Saravanakumar.
Junior seven rose Valavanthan கோட்டை. அதனை எதிர்த்து ஆடக்கூடிய.